வந்து நம்ம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr Prathap Studio YouTube சேனலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து நம்ம சேனல்ல வந்து பதிவு பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷனா வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். பாட்னா பூங்கா இது வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் காந்தி பூங்கா. இந்த பூங்கால வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான அனிமல்ஸ் வந்து இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா மலைப்பாம்பு, கரடி, புலி, இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் வந்து அங்க எல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த அனிமல்ஸ் வந்து பாதுகாக்கும், அதாவது குளிர்காலம் வந்து தொடங்குனதுனால வந்து அந்த அனிமல்ஸ்க்கு வந்து ரொம்ப அதிக அளவு அஃபெக்ட் ஆகும் அப்படின்ற காரணத்தினால வந்து அந்த பார்க்குடைய டைரக்டர் வந்து ஒரு ஐடியா வந்து பிளான் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அனிமல்ஸை வந்து குளிர்காலத்துல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த பாம்பு இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திக்கா இருக்கக்கூடிய பெட்ஷீட் வந்து போத்தி அந்த அனிமல்ஸ் வந்து பாதுகாக்கிறாங்க. அதுக்கப்புறம் கரடி, புலி இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டை வந்து கலகலப்பா வச்சுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெண்டிலேட்டர், ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ற வெண்டிலேட்டர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லா அனிமல்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற தகுந்த உணவுப் பொருட்களை ஸ்பெஷலா வந்து அதிகமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வயசான இருக்கக்கூடிய அனிமல்ஸ், அதுக்கப்புறம் வந்து குட்டிகள் புதுசா போட்ட அந்த அனிமல், புது புதிதா பிறந்த விலங்குகள், இது எல்லாமே வந்து ஸ்பெஷல் கேர்டேக் எடுத்து டாக்டர் ஸ்பெஷலா டெய்லியும் அந்த விலங்குகள் எல்லாம் மானிட்டர் பண்ற மாதிரி தனியா ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டருடைய செயல்கள் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.